உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினாவில் இன்று நடைபெற்றது. விமான சாகச நிகழ்ச்சியில் இந்திய வான்படையினர் பாராசூட், ஹெலிகாப்டர், இலக்குரக விமானம், போர் விமானம் என இந்திய வான்படைக்கு சொந்தமான விமானங்களில் சாகசங்களை செய்து காண்பித்து மெரினாவில் கூடியவர்களை வியப்பில் ஆழ்த்தினர். விமான சாகச நிகழ்ச்சியை நடத்திய இந்திய விமானப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் சூப்பர் ஸ்டார்களின் கண்கவர் நிகழ்ச்சியை சென்னை ரசித்துள்ளது. நமது இந்திய விமானப்படை ஹீரோக்களுக்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளார். விமானப்படை சாகசம் குறித்து விமானப்படை தலைமை தளபதி ஏ.பி. சிங் நெகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர், சென்னை மெரினாவில் நடந்த வண்ணமயமான சாகசத்தை சுமார் 15 லட்சம் மக்கள் கண்டுகளித்துள்ளது. இதனால் லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். விமான சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக கோவில் திருவிழாக்களுக்கு செல்வது போன்று கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களில் மெரினா கடற்கரை நோக்கி பொதுமக்கள் குடும்பத்தோடு படையெடுத்தனர். பிறகு நிகழ்ச்சி முடிந்த மக்கள் வெளியேறிய நிலையில் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் 2 நாட்கள் நடத்தப்பட்ட பாதுகாப்பு படை வீரர்களின் அதிரடி வேட்டையில் 31 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் நக்சலைட்டுகளால் பாதிக்கப்பட்ட மாநில முதல் மந்திரிகளுடன் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா நாளை ஆலோசனை நடத்தவுள்ளார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் ஊழல் வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இம்ரான்கானை விடுவிக்க கோரி தலைநகர் இஸ்லாமாபாத்தில் அவரது ஆதரவாளர்கள் திரண்டு பேரணி நடத்தினர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதில் மோதல் ஏற்பட்டது. பிரபல தனியார் பேட்டை நிகழ்ச்சியில் இந்திய வீரர்கள் ஷிபம் துபே, அக்சர் பட்டேல், சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அப்போது ஷிபம் துபேவிடம் யார் சிறந்த கேப்டன், டோனியா ரோஹித் சர்மாவா என கேட்கப்பட்டது. அதற்கு அவர், சிஎஸ்கே அணியில் டோனி சிறந்த கேப்டன், இந்திய அணியில் ரோஹித் சர்மா சிறந்த கேப்டன் என சாதுரியமாக பதிலளித்துள்ளார்.